வழக்கமாக ஒரு கூட்டம் என்றால் இவ்வளவு பெண்கள் வாரதில்லை, குறைவு. நீங்கள் அரசாங்கத்துக்கு நன்றி செலுத்தணும். ஏனென்றால் இந்த சட்டம் தான் உங்களை இங்கே கொண்டாந்து விட்டுருக்குது, இல்லாட்டி வந்திருக்க மாட்டீங்க. அதை இறுக்கி பிடிக்கணும். இப்போ இந்த சட்டம் இப்போ அங்கே பெயர் சொல்ல முடியா பெயர் சொல்ல முடியாது, இடம் சொல்ல முடியாது. என்னிடம் கேட்டார்கள், ஐயா நீங்கள் உங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் அவர்களிடம் அங்கே எங்களுக்கு மூன்று சீட் வட்டுக்கோட்டையில் கிடைத்தது, அதை மூண்டையும் ஆம்பளைகளுக்கு கொடுத்தா எங்கட பக்கத்தில் கட்டாயம் பொம்பளைகளுக்கு கொடுக்க வேணுமென்னு என்கிட்ட வந்து சொல்லிச்சுனா. அப்போ நான் சொன்னேன், இந்த விடயங்கள் பற்றி நான் கதைப்பதில்லை, கதைக்கவும் இல்லை, அது அவர்களாக எல்லோருமாக கூடி முடிவெடுப்பார்கள் என்று நான் சொல்லிவிட்டேன். அது எனக்கு வந்த சிக்கல் வந்து, நான் இந்த நாட்டை விட்டு போகும் முன்பு கடந்த முறை போட்ட அத்தனை வேட்பாளர்களையும் இம்முறை போட்டு விட்டார்கள். அவர்கள் நினைக்கின்றார்கள் நான் தான் ஏதோ போட்டது, அது முதல் போட்டது தான். இப்போ இந்த முறை அவர்களை போட்டபடியால் அவர்கள் மிகவும் துணிவாக வந்து நான் இப்போது வேறு கட்சிக்கு போனாலும் வந்து கதைக்கின்றார்கள். கதைக்கட்டுக்கும் என்ன, ஒருவேளை இந்த முறை தெரிவு செய்யப்படாவிட்டால் அவர்கள் அப்படியே மக்கள் முன்னணி பக்கம் நாங்கள் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே நீங்கள் இங்கு நான் வந்தபோது அவதானித்தது, இந்த நேரம் பிழையாக இருந்தது. இங்கே எல்லோரும் கருத்துக்களை செவி மடுப்பார்களா அல்லது பேசாமல் விடுந்து விடுவா விட்டு விடுவார்களா என்று பெண்களை போட்டார்கள் முதலில். மிகவும் எல்லோரும் மிக அவதானமாக கேட்டுக்கொண்டிருந்ததை நான் பார்த்தேன். அது மாத்திரமல்ல, உங்களுடைய நீங்கள் தெரிவு செய்யப்பட்டது மாத்திரமல்ல, மற்ற வேட்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து நிச்சயமாக இங்கு இங்கு அத்தனை பேரும் அத்தனை தலைவர்களும் இருக்கின்றார்கள். பேசுவதை செவிமடுத்து அதை நீங்கள் தொடரப்போகின்றீர்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. எனவே நீங்கள் இப்போது ஒரு உறுப்பினராகிவிட்டீர்கள். அது மாத்திரம் போதாது, நீங்கள் சபைகளில் பேச வேண்டிய, எடுத்து கொடுக்க வேண்டிய, உங்களுடைய நீங்கள் எந்த எந்த இடத்திலிருந்து தெரிவாகினீர்களோ அந்த இடத்தை மாத்திரமல்ல, முழு இடத்திலும் உங்களுடைய சேவையை பரப்பினால்தான் மக்கள் முன்னணியை முழுமையாக வளர்க்கலாம். அது வளர் வளர்க்கப்பட வேண்டும். எனவே நீங்கள் முழுமையாக படிக்க வேண்டும். பிரதேச சபை என்றால் என்ன, பிரதேச சபையில் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றது, அங்கே எல்லாம் மேனிஃபெஸ்டோவில் போட்டு எல்லாம் கொடுத்துருப்பீங்க, அது தேர்தலுக்காக கொடுக்கப்பட்டது. ஆனால் அதை அக்கு வேறு ஆணி வேறாக நீங்கள் படித்து தெரிந்து கொண்டால்தான் சபைகளில் உங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்தலாம். இது மிக முக்கியமானது. எனவே இந்த இடத்தில் இவ்வளவு பேர் வந்திருக்கின்றீர்கள் தெரிவு செய்யப்பட்டு. இந்த இடம் ரெண்டு, உண்மையிலே இந்த இடத்துல ரெண்டு மடங்காக மக்கள் வந்திருப்பார்கள். இந்த என்பிபி வரக்கூடாதென்று தீவிரமாக பேசியவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர். அங்கே அங்கஜன் ராமநாதனுக்கு போட்டவர்கள், டக்ளஸுக்கு போட்டவர்கள், என்பிபிக்கு போன முறை போட்டவர்கள், மற்றவர்களுக்கு எங்கே போடுறது என்று தெரியாமல் போட்டுவிட்டார்கள். நாங்கள் த தமிழ் தேசியம் காப்பாற்றப்பட வேண்டும், வடமாகாணத்தில் த தமிழ் தேசியம்தான் தலைநூ தலைநூறு நிற்க வேண்டும் என்று முழுக்க முழுக்க பேசியது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி. ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அவர்கள் வாக்குகளை மாறி அளித்து விட்டார்கள். இல்லாவிட்டால் இந்த மண்டபம் இதை போல இரட்டிப்பு மடங்காக வந்திருக்கும் அவர்கள். ஆனால் தமிழ் தேசிய என்பிபி வராவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் வடக்கு மாகாணத்தில் தமிழ் தேசியம் நிலைநாட்டப்பட்டுள்ளது. இதுதான் முக்கியமான பொருள். எனவே நீங்கள் கருத்துக்களை சரியான முறையில் மக்களுக்கு பரப்பி, இப்போது வந்திருக்கிற அத்தனை பேரும் பரப்பினால்தான் நான்கு வருடங்களில் ஒருவேளை முழுமையாக இந்த சபைகளை பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, தொடரலாம், தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே இதை தொடர்ச்சியாக நீங்கள் செய்ய வேண்டும். எல்லோரும் இன்றைய அரசியல் தற்கால பிரச்சனைகள் தொடர்ச்சியாக நாங்கள் அதைத்தான் பேசி வருகின்றோம். உங்களுக்கு அது என்ன என்பது நன்றாக தெரிந்திருக்கும். காணாமல் போனோர் அதிலிருந்து தொடங்கினால் நாங்கள் அங்கே முடிக்கிற இடங்கள் இருக்குது. இவற்றையெல்லாம் மிக துல்லியமாக நாங்கள் அதை படித்து வைத்திருக்க வேண்டும். அது சரியான முறையில் விதைக்கப்பட வேண்டும். அதுதான் முக்கியம். இங்கே பலருக்கு தெரியாது, எங்களுடைய மக்கள் வாக்களிக்கின்றார்கள், பலருக்கு தெரியாது. மேலெழுந்த வாரியாக அவர்கள் போட்டு விடுவார்கள். இது ஒரு புறம். ரெண்டாவது, நேற்று நான் பார்க்கும்போது சந்திரசேகரன் அவர்கள் சொல்கின்றார்கள், தமிழரசு கட்சி சாராயம் கொடுத்து வாக்கு தேடியதென்று. நான் அதை கேட்ட உடனேயே நான் இரவு ரெண்டு மூன்று பேருக்கு அடித்து கேட்டேன், அதில் உண்மை உண்டு.
அது முக்கியமாக வட்டுக்கோட்டை தொகுதியில் சாராயம் முதல் நாள் இரவு கொடுக்கப்பட்டது, வட்டுக்கோட்டை தொகுதியில் கொடுக்கப்பட்டது, அது நிரூபிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கு ஒருவர் அவர்களுக்கு மேல் வழக்கு போடுவதற்காக எல்லாவற்றையும் எடுத்து வைத்திருக்கின்றார். இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு நிலப்பாட்டுக்கு போய் வெல்ல வேண்டும் என்ற ஒரு நியதி இருந்திருக்கின்றது. ஒன்று, அவர்களிடம் நிறைய பணம் இருக்கின்றது. சஜித் பிரேமதாசா அவர்கள் ஏற்கனவே கொடுத்து வைத்திருக்கின்றார். அந்த பணம் இப்போது அவர்களுக்கு மிகவும் அவர்களுக்கு எந்த வழியில் என்னத்தை செய்யணுமோ பணம் இருக்கின்றது, செய்துவிட்டார்கள். இது உண்மை. இதை நாங்கள் வாபஸ் பெற முடியாது அந்த கட்டத்திலும். எனவே நாங்கள் பல போட்டிகளின் ஊடாக இந்த நிலைக்கு வந்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். எங்களுடைய இது உண்மையில் இது மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி என்று பாருங்கள். எந்த கட்சியும் சபை அமைக்க முடியாமல் திணறுகின்றது. அங்கே கொஞ்சம் அசைந்தால் என்பிபியுடன் போவதற்கும் ரெடியாக இருக்கின்றார்கள். ஆனால் மக்கள் அவர்களுக்கு தகுந்த பாடம் படிப்பிப்பார்கள் என்ற பயத்தில் அவர்கள் போகாமல் அங்கே பலரை அணுகி கொண்டுதான் இருக்கின்றார்கள். மிக தெளிவாக எங்கள் பக்கத்திலிருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது, எங்கள் கொள்கைகளுடன் சேர்ந்து பயணிக்க தயாராக இருந்தால் அதற்கு நாங்கள் ஆதரவளிக்கலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாங்கள் பல திசைகளை நோக்கி ஓட வேண்டி இருக்கின்றது. தற்போது இந்த வாரம் உங்களுக்கு தெரியும், முள்ளிவாய்க்கால் வாரமாக வருகின்றது. இதை பற்றியெல்லாம் நாங்கள் மீண்டும் நினைவுபடுத்தி உங்களுடைய பிள்ளைகள், இளைஞர்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்த வேண்டும். தனிய பத்திரிகை மூலம் செய்தி செய்தி செல்வது அவர்களை சென்றடையாது. அந்த செய்ய வேண்டிய வேலையை பெற்றோர்கள் தவறவிட்டபடியாத்தான் இன்று என்ன நடந்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் என்று தெரியவில்லை, மக்களுக்கு தெரியவில்லை. அவர்கள் அன்று சிறு பிள்ளை, இன்று இளைஞர்கள், ஆனால் அவர்களுக்கு விஷயம் தெரியாது. இதனால் தான் தேசியத்தை விட்டு விலகி நிற்கின்றார்கள். ஏதோ இந்த முறை அதை கொஞ்சம் தெரிந்து விட்டார்கள் போல் இருக்கின்றது. அங்கே என்பிபியை அனுப்பிவிட்டார்கள். அப்படி இருந்தும் ஓரளவுக்கு என்பிபி பெற்றிருக்கின்றது. அது அடுத்த முறைக்கு முற்றாக நாங்கள் அதை துடைத்து எறிய வேண்டும். பல விடயங்கள் உங்களுடைய நாளாந்த, அதாவது இனிமேல் மக்கள் சேவையை செய்ய போகின்றீர்கள். மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். நீங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள். மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளுக்கு சாதாரணமானவர்களை விட அவர்கள் உண்மையில் ஒருபடி மேல்தான். உங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது.